உக்ரைன் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல், 20 பேர் பலி. உக்ரைன் மீது ரஷ்யா 2022ஆம் ஆண்டு தொடங்கிய போர் 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. இந்த போரை நிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இரு நாடுகளின் தலைவர்களையும் தனித்தனியே சந்தித்து பேசியிருக்கிறார். ஆனால் பேச்சுவார்த்தையில் தீர்வு எட்டப்படவில்லை. எனவே உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா மேலும் தீவிரப்படுத்தியிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாக உக்ரைனின் டொனெட்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள யரோவா கிராமம் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதில் 20க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் பலியாகியிருக்கின்றனர். இதனை கொடூரமான தாக்குதல் என உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். மேலும் ரஷ்யாவை கட்டுப்படுத்த வலுவான நடவடிக்கை தேவை என அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளுக்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். புட்டின் பேச்சுவார்த்தைகளை விரும்பவில்லை உக்ரைன் ஜனாதிபதி. யுக்ரைன் போரில் ரஷ்யா தனது மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை ஆரம்பித்துள்ள நிலையில் ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என யுக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி கோரிக்கை விடுத்துள்ளார். தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே செலன்ஸ்கி இந்த கோரிக்கையினை விடுத்திருக்கின்றார். ரஷ்யா என்னும் தாக்குதல் நடத்தி யுக்ரைனுக்கு வலியை ஏற்படுத்த முயற்சிக்கிறது. புட்டின் உலகை சோதிப்பதாகவும் செலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ரஷ்யா மற்றும் ரஷ்யாவுடன் தொடர்புடைய தனிநபர்களுக்கு எதிராக பொருளாதார தடைகள் மற்றும் கடுமையான வரிகள் விதிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியிருக்கின்றனர். அத்துடன் ரஷ்யாவுடனான வர்த்தகத்தில் பிற கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் பேச்சுவார்த்தைகளை விரும்பவில்லை என்றும் யுக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி குற்றம் சுமத்தியுள்ளார். பிரதமர் மோடியுடன் விரைவில் பேச உள்ளேன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதால் இந்தியாவுக்கு எதிராக கூடுதல் 25% வரியை அமெரிக்கா விதித்துள்ளது. இதன் மூலம் இந்திய பொருட்களுக்கு அமெரிக்காவின் வரி விதிப்பு 50% அதிகரித்திருந்தது. அமெரிக்காவின் இந்த வரி மிரட்டலை கண்டுகொள்ளாத இந்தியா ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்தும் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்து வருகிறது. இதனால் இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களை அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் நிர்வாகம் முன்வைத்து வருகிறது. ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுக்கவே இந்தியாவுக்கு கூடுதல் வரிகள் விதிக்கப்பட்டதாக அமெரிக்கா தனது செயலை நியாயப்படுத்தி வருகிறது. அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பால் இந்திய அமெரிக்க வர்த்தக உறவு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பிரதமர் மோடியுடன் விரைவில் பேச இருப்பதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக தனது சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் கூறியிருப்பதாவது, இரு நாடுகளுக்கிடையேயான வர்த்தக விவகாரம் தொடர்பாக இந்தியாவும் அமெரிக்காவும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. வரும் வாரங்களில் பிரதமர் மோடியுடன் பேசுவதை எதிர்நோக்கியுள்ளேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.